சண்டே மார்னிங் காலையில் எழுந்ததே 9:15 இருக்கும். அந்த டைமுக்கு தான் எழுந்தோம். ஒரு 8, 8:30க்கெல்லாம் எழுந்தாச்சு. பட் இருந்தாலும் பெட்டில் படுத்துக்கிட்டு நியாயம் பேசிக்கிட்டே ரிலாக்ஸ்டாக கொஞ்சம் நேரம் படுத்துக்கிட்டோம். வயிறு பசிக்குதுன்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் எழுந்து சமைக்கிறதுக்கு கிச்சனுக்கு வந்தேன். நாங்கள் 3 பேரும் எந்திரிச்சாச்சு. 9:30 ஆனாலும் சன்சி வந்து எந்திரிக்கவே இல்லை, தூங்கிட்டே இருந்தா. சரி அவள் தூங்கட்டுன்னு விட்டுட்டேன். கிச்சனுக்குள்ளே வந்ததையும் ஒரு குட்டி கரப்பாம்பூச்சி சிங்கில் இருந்ததுங்க. எனக்கு அதை பார்த்ததையுமே ஷாக் ஆயிடுச்சு. இந்த ஒரு மாதமாக ஃபங்க்ஷன் வேலையிலெல்லாம் பார்த்துட்டு இந்த ட்ரைனேஜ் கிளீனர் வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் போட்டு விடவே இல்லை. சரி இந்த இன்னைக்கு வந்து போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு காலையிலேயே போட்டுட்டேன். கரப்பாம்பூச்சி, கரப்பாம்பூச்சி முட்டை, பல்லி முட்டை, அந்த மாதிரி எந்த விஷயம் இருந்தாலும் சிங்க் வழியாக தானங்க வரும். அது எல்லாத்தையுமே நம்மளோட ட்ரைனேஜ் கிளீனர் வந்து பார்த்திங்கன்னா கொன்றும். சிங்க்லியெல்லாம் அடைப்பு இருந்தாலும் தண்ணி நல்லா போகலினாலும் ட்ரைனேஜ் கிளீனர் வந்து போட்டிங்கன்னா சூப்பராகவே க்ளீன் ஆகிடும். ஃபுல் பாக்கெட் அப்படியே கொட்டி விட்டுட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் விட்டதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக க்ளீன் ஆகி போயிடும் அடைப்பு எல்லாமே. வெளியில் ரிலாக்ஸ்டாக உட்காந்துக்கிட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு அது எல்லாமே தொளிச்சு எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். ஹஸ்பண்ட் போய் மட்டன் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. நேற்று வந்து மிளகு அரைச்சதுலேயே கொஞ்சம் மிளகு வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதை ஊற்றி அப்படியே மட்டனுக்கு ஃபஸ்ட்டு சூப் வந்து ரெடி பண்ணிட்டேன். சூப்பை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மட்டன் கிரேவி, மட்டன் தண்ணி குழம்பு இந்த ரெண்டுமே வச்சாச்சு. மதியம் ஈவினிங் ரெண்டு நேரத்துக்கும் ஒரே டைமாக சமைச்சு வச்சுட்டேன். இனி சமையல் வேலை கிடையாது. காய்கறி எல்லாம் சந்தையில் வாங்கிட்டு வந்துட்டேன். ஃப்ரூட்ஸ் மட்டும் இந்த டைம் வாங்காத வந்துட்டேன். கொஞ்சம் நல்லா இல்லை சந்தையில். அதனால் அப்படியே கடைக்கு போயிட்டு மாம்பழமும் சக்கரவள்ளி கிழங்கும் வாங்கிட்டு வந்துட்டேன். மாம்பழம் 80 ரூபா, கிழங்கு வந்து 60 ரூபா கிலோ.